கட்சி தொடங்கின நடிகர்கள் தமிழ் திரையுலகத்துல அந்த கணக்கை எடுத்து பார்த்தா எக்கச்சக்கமா இருக்கும் ஆனா மக்கள் திரையில பார்த்த எல்லோரையும் தலைவரா ஏத்துக்கிட்டதில்லை நடக்கும் இந்த நூற்றாண்டுல அப்படி மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறது வெற்றி தலைவர் விஜய் தேர்தல் அரசியலுக்கு தான் அவர் புதுசு மக்கள் சேவைக்கோ அவர் நீண்ட கால நண்பர் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் கொடுத்ததிலிருந்து அதிக மதிப்பெண் பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருதுகளை வழங்குற வரைக்கும் இல்லாதவர்களுக்காக எத்தனையோ சேவைகள் பண்ணி இருக்காரு வெறும் நடிகர் தான் சொல்லிட முடியாது வெறும் நலத்திட்டங்களோட நின்றுகிட்டதில்ல அவரோட வரலாறு இலங்கையின் தொப்புள் கூடி உறவுகள் மீதான தாக்குதலை கண்டிச்சு உண்மையான உண்ணாவிரதத்தை சேப்பாக்கல நடத்தினாரு கச்சத்தீவ தாரவார்த்த கட்சிகளோட கூட்டணி ஆட்சி இருக்கும் இலங்கை கடற்படையாள கொத்து தமிழக மீனவர்களுக்கு நீதி கேட்டு நாகை முழங்கினாரு இந்த போராட்டங்களுக்கு பின்னாடி இருந்தது பதவியாசை இல்லை தமிழர் உணர்வும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் அறம் நிறைந்த தலைமை பண்புந்தான் மக்களை வழிநடத்தும் தலைமை பண்பு யாருக்கு இருக்குதோ அவர்தான் ஆழ தகுதியானவர்ன்னு சொன்னா விஜய் மக்கள் இயக்கத்துல தொடங்கி தமிழக வெற்றிக்கழகமா பறந்து கிளை பரப்பி நிற்கும் பேறு இயக்கத்துக்கு தலைவராகி ஆளும் அதிகார வர்க்கத்த துடைத்தெறிய வாய்ப்பு தேடி காத்திருந்த மக்களுக்கு அடையாளமா நிற்கிறாரு இளைஞர்களால் பெண்களால் அன்பின் ஆட்சியை விரும்பும் தமிழக மக்களால் நேசிக்கப்படும் தலைவர் விஜய்தான் தமிழகத்தின் எதிர்காலம்